தௌசீர் பதினஞ்சு வருஷமாக உடம்பு முழுவதும் குத்துவலியும், கோபம் பெறுது, மற்றது சீனி வருத்தம், நித்திரை இல்லை.
வந்து ஜீசஸ். உடம்பெல்லாம் நோ குத்தி கொண்டே இருக்கும்.
கொண்டே இருக்கும்.
எவ்வளோ காலம்?
பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம்.
கண்ணெல்லாம் குத்து வலி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த சரீரம் முழுவதும் இருக்கிற இந்த குத்துவலி, you are leaving now, you are leaving now. நீ இப்பொழுது வெளியேறுகிறாய், நீ வெளியேறுகிறாய், நீ வெளியேறுகிறாய். லீவ். பாருங்க, இப்ப
இந்த காணல.
இல்லாட்டி ஒரு நாளும் அது போகாது.
இவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இவ்வளோ நாள் கால் பற்றிட்டு தான் இருந்துச்சு.
கால் எரிஞ்சு கொண்டு பத்தி கொண்டிருந்தது, அது போய்
இப்போ இப்போதைக்கு.
அது இனி வராது. இயேசுவே, இந்த மகனுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய பாதுகாப்புக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறோம். உம்மை நம்பி வந்த உம்முடைய பிள்ளைகள் திரும்பவும் இந்த ஆவிகள் இந்த மகனை வாட்டாதபடி, இந்த வியாதியோடு உட்பிரவேசிக்காதபடிக்கு நான் காவல் பண்ணுகிறேன், பாதுகாப்பை கட்டளையிடுகிறேன். In the name of Jesus. நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்க. இன்னொரு ரெண்டு மாதங்களுக்குள்ள பல காரியங்கள் திரும்புது உங்களோட வாழ்க்கையில், திருப்பம் வருது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, ரெண்டு மாதத்துக்குள்ள திருப்பம் வருது. எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்கள். மேன்மையானது, நீங்கள் நினைச்சதை பார்க்கல பெருசு ஆண்டவர் செய்கிறார். God bless you. சரி.